வணக்கம், நான் உங்க டாக்டர் பாலகுமாரி பேசுறேன். ஏன் குழந்தைக்கு தாய்ப்பால் போதுமானதா இருக்கா எப்படி தெரிஞ்சுக்கிறது? வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இயற்கையா நம்ம எப்படி தாய்ப்பாலை ஜாஸ்தி பண்ணலாம் அப்படின்றத பத்திய டிப்ஸும் கிடைக்கும். இப்போ இயற்கை வந்து ஒரு அற்புதமானது. எப்படி கேட்டீங்கன்னா, எந்த குழந்தைக்கு என்ன மாதிரி காம்போசிஷனோட பால் கொடுக்கணும், எவ்வளோ சுரக்கணும் அப்படின்னு தெரியும். இப்போ ஒரு குழந்தை ப்ரீடர்மா பிறந்ததுன்னு வச்சுக்கோங்க, குறை மாசமா பிறந்ததுன்னா அந்த பாலோட காம்போசிஷன் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அதுல வந்து புரோட்டீன் ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா பாடி பில்டிங்க்கு, வளர்ச்சிக்கு என்ன தேவை? புரோட்டீன் தான். அந்த ப்ரீடர்ம் பேபி வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்காது. அதனால அதுக்கு வந்து எனர்ஜி கம்மியா தேவைப்படும், ஆனா புரோட்டீன் ஜாஸ்தியா தேவைப்படும். ஸோ அதுல புரோட்டீன்ஸ் நல்லா இருக்கும். அடுத்தது நிற மாசம் ஆயிட்டு பிறக்குது. முதல் ரெண்டு நாள்ல சுரக்கிற பாலுக்கு பேரு சீம்பால். இந்த சீம்பால் என்ன மாதிரி வித்தியாசமா இருக்கும்? இது வந்து திக்கா இருக்கும். இதுல சத்து அப்படியே கான்சென்ட்ரேட்டடா இருக்கும். அதாவது அஞ்சு எம்எல் சாதாரண பால்ல இருக்கிறது இந்த சீம்பால்ல ஒரு எம்எல்ல இருக்கும். அதோட இல்லாம புரோட்டீன், கார்போஹைட்ரேட் ரெண்டுமே தேவையான அளவுக்கு ஜாஸ்தியா இருக்கும். கூடவே ஆன்டிபாடிஸ், அதாவது நோய் எதிர்ப்புக்கு தேவையான சக்திகள், ஒயிட் பிளட் செல்ஸ் இதெல்லாமும் இருக்கும். ஏன் இதெல்லாம் தேவை? இந்த ஆன்டிபாடிஸ் எல்லாம் அந்த குழந்தை வந்து இது வரைக்கும் உள்ள அம்மா வயிற்றுல ப்ரொடெக்டடா இருந்தது, திடீர்னு வெளி உலகத்துக்கு எக்ஸ்போஸ் ஆகுது. வெளி உலகத்துல ஃபுல்லா பாக்டீரியா அண்ட் வைரஸஸ் இருக்கு இந்த என்விரான்மெண்டல்ல. அதுலேருந்து அதை ப்ரொடெக்ட் பண்ணணும் இல்லையா? அதனால தான் இந்த சீம்பால்ல அதிக அளவு ஆன்டிபாடிஸ் எல்லாம் இருக்கும். சாதாரண பால்லையும் இருக்கும், பட் அந்த ஃபர்ஸ்ட் டூ டேஸ் சுரக்கிறதுல ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். இது ரொம்ப கொஞ்சமா தானே சுரக்குது அப்படின்றது நிறைய பேருக்கு டவுட்டு, அந்த பால் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு. முதல் ரெண்டு நாளைக்கு குழந்தையோட தேவையும் கம்மியா இருக்கும், பால் சுரக்கிறதும் கம்மியா இருக்கும். நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க, பிறந்த உடனே அப்படியே தாய்ப்பால் குட்டும் அப்படின்னு. அப்படி கிடையாது. தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு முக்கியமான தூண்டுகோல் அப்படின்னு கேட்டீங்கன்னா குழந்தை சப்பறது தான். குழந்தை பிறந்த பிறகு தானே மார்ல சப்ப முடியும். அது சப்பும் போது ஆக்சிடோசின்னு ஒரு ஹார்மோன் சுரந்து அது நல்ல பாலை வெளிப்படுத்தும். இந்த முதல் ரெண்டு நாள்ல சப்பி சப்பி அந்த ஆக்சிடோசின் போய் பிரெயினை ஸ்டிமுலேட் பண்ணி பிரெயினுக்கு தெரிஞ்சிடும், ஓகே டெலிவரி ஆயிடுச்சு, இனிமேலுக்கு நம்ம பால் நல்லா சுரக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பால் நிறைய சுரக்க ஆரம்பிக்கும். இந்த முதல் ரெண்டு நாள்ல குழந்தைக்கு தேவையும் கம்மி, சுரக்கிறதும் கம்மி, அதனால பால் குடிக்கிறதும் கம்மியா இருக்கும். ஆக்சுவலா அந்த டூ டேஸ் தாய்க்கும் ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும், குழந்தைக்கும் அந்த பர்த் ஜேர்னியால வந்து டயர்ட்னஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ரெண்டு பேருமே ரெண்டு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்துப்பாங்க. இந்த முதல் ரெண்டு நாள்ல சில சமயத்துல யூரின் ஒரு நாளைக்கு ஒரே ஒரு தடவை போனா கூட போதும். ரெண்டு நாளைக்கு பிறகு நல்லா பால் சுரக்க ஆரம்பிக்கும். அதுக்கு பிறகு எப்படி தெரிஞ்சுக்கிறது என் குழந்தைக்கு தாய்ப்பால் போதுமான அளவுக்கு வருதா அப்படின்னு சொல்லிட்டு, குழந்தை நல்லா சப்புது, ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் சப்புது, சப்பிட்டு நல்லா சுகமா தூங்குது, ஒரு நாளைக்கு அஞ்சாறு தடவை யூரின் போகுது அப்படின்னா அந்த குழந்தைக்கு போதுமான அளவு தாய்ப்பால் கிடைக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா பசிக்கிற குழந்தை தூங்காது. நல்லா சப்புதுன்னா அதுக்கு சக்கிங் ரிஃப்ளெக்ஸ், உடம்புக்கு எனர்ஜி இருக்கு அந்த சக் பண்றதுக்கு. அண்ட் யூரின் வந்து எங்கேருந்து வரும்? குடிக்கிற பால்லேருந்து தானே வரணும். ஒரு நாளைக்கு இப்போ நம்ம ஊர் டெம்பரேச்சருக்குலாம் அஞ்சாறு தடவை யூரின் போயிடுச்சுன்னா குழந்தை நல்லா இருக்கு, போதுமான அளவு பால் கிடைக்குதுன்னு தெரியும். இதுல நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, காம்பை அப்படி புழிஞ்சிட்டு பாலே வரல பாலே வரலன்னு பதட்டப்படுவாங்க. அந்த மாதிரி பதட்டப்பட வேண்டாம். உங்களுக்கு குழந்தை நல்லா சப்புது, சப்பின பிறகு குழந்தை வந்து நல்லா ஏப்பம் விட்டுட்டு தூங்குது, உங்களுக்கு விண்ணுன்னு இருந்த மாறு தளர்ந்துடுச்சு அப்படின்னா பால் எம்டி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு நாளைக்கு அஞ்சாறு தடவை யூரின் போகுதுன்னா குழந்தைக்கு தாய்ப்பால் போதுமான அளவு இருக்குன்னு அர்த்தம். இன்னொரு விதமா எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, குழந்தையோட வெயிட்டை நீங்க பீடியாட்ரிஷியன் கிட்ட போகும்போது பாப்பீங்களா, அப்போ அது நார்மல் ரேஞ்சில் இருந்ததுன்னா அதுக்கு போதுமான அளவு பால் கிடைச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நீங்க வேற பால் கொடுக்கவும் தேவையில்லை. வேற பால்னா டின் பால் எல்லாம் கொடுக்க தேவையில்லை. நீங்க வந்து நிறைய அந்த பால் சுரக்கிறதுக்குன்னு எக்ஸ்ட்ராவா நிறைய மெடிசின்ஸும் எடுக்க தேவையில்லை. சரியா? சரி, ஒருவேளை இப்போ உங்க நீங்க பீடியாட்ரிஷியன் கிட்ட போறீங்க, அவங்க பார்த்துட்டு இல்லம்மா கொஞ்சம் குழந்தை வந்து எடை கம்மியா இருக்கு, இன்னும் கொஞ்சம் பால் ஜாஸ்தி பண்ணா நல்லது அப்படின்னு சொன்னாங்கன்னா, இயற்கையா நம்ம வீட்டில் என்னெல்லாம் சாப்பிட்டா பால் சுரக்கும்? யூஸ்வலா இந்த பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சாப்பிட்டா கொஞ்சம் பால் நல்லா சுரக்கும். பூண்டு குறிப்பாக என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து இந்த பொரியல்லாம் பண்ணீங்கன்னா அதில் நல்லா பூண்டு போட்டுக்கோங்க. அதே மாதிரி பால் குடிக்கிறீங்கன்னா ரெண்டு பல்லு மூணு பல்லு அந்த பூண்டை வதக்கிட்டு தட்டிட்டு அந்த பாலில் போட்டு காய்ச்சி குடிச்சிங்கன்னா அதில் பால் நல்லா சுரக்கும். இப்போ நான் வெஜிடேரியன் டயட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபிஷ்ஷிலெல்லாம் நல்லா பால் சுரக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக நீங்கள் போதுமான அளவு தண்ணி குடிக்கணும். ஏன்னா பாலில் எண்பது சதவீதம் தண்ணி. ஸோ அதனால் தண்ணி நம்ம உடம்புல போதுமான அளவு இல்லை அப்படின்னாலும் பால் வத்தி போகும். அதனால் ஆரோக்கியமான உணவு, குறிப்பாக புரோட்டீன் சத்து உணவு எடுத்துக்கணும், தண்ணி போதுமான அளவு குடிக்கணும், ப்ளஸ் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணணும். ஒரே பதட்டமாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பால் சுரக்கிறது குறையும். உங்களுக்கு வந்து அந்த குழந்தைய பார்க்கும்போதே பால் அப்படி சுரக்கணும்னா உங்களுக்கு அந்த ரிலாக்ஸேஷன் வேணும். ஸோ அதனால் உங்கள் குழந்தைய எடுத்து கொஞ்சுங்க, அதுக்கிட்ட நல்லா பேசுங்க. உங்களுக்கும் நல்லா ரிலாக்ஸ் பண்ணுறதுக்குரிய ப்ரீதிங் எக்ஸசைஸ், மெடிடேஷன் இதெல்லாம் பண்ணுங்க. பூண்டு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நான் வெஜிடேரியனா ஃபிஷ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நல்லபடியாக பால் சுரக்கும். உங்களுக்கு உங்கள் குழந்தையோட ஒரு இனிமையான வாழ்க்கை அமையறதுக்கு வாழ்த்துக்கள்.